ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் டின் ஃபிஷ்ஷில் pizza செய்கிற அப்படின்னு தான் செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களை வந்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அத்தோட என்னோட வீடியோ பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நாங்கள் டோ மேக் பண்ணுவோம். அது மேக் பண்ணுறதுக்கு நான் இளம் சுடுதண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்குள்ள முதல்ல நாங்கள் சீனி போடுவோம். இப்போ நாங்கள் சீனி நல்லா கரைப்போம். நாங்கள் ட்ரை ஈஸ்ட் போடுறோம். 5 நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 5 நிமிஷம் ஆகிட்டுது. நாங்கள் இப்போ திறந்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், இப்படி மேலே எழும்பி வந்திருக்கு. இப்போ நாங்கள் உப்பு போடுறோம். சன்ஃப்ளவர் ஆயில் விடுறேன். நீங்கள் எந்த cooking ஆயில் என்றாலும் விடலாம். எல்லாத்தையும் நல்லா கலக்கி விடுவோம். இப்போ நான் இந்த டிஷ்ஷுக்குள்ள மாவை போட போகிறேன். போட்டுட்டு இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈஸ்ட் அடித்து வச்சுக்கிற ஈஸ்ட் தண்ணியை விட போகிறேன்.
இப்போ பாருங்க, நல்ல வடிவ குழைக்கோணும். நான் குழைச்சிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, இப்படி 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 தள்ளி தள்ளி குழைக்கணும். அப்போ தான் நாங்கள் அடியில் இருக்கிற மாவெல்லாம் மேலே வரும். இப்போ பாருங்க, எங்களோட டோ ரெடி ஆயிட்டுது. இதுக்கு மேலே நாங்கள் கொஞ்சம் எண்ணெயை பூசி போட்டு நல்லா ரேப் பண்ணி விடுவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ரேப் பண்ணிட்டோம். இனி கிச்சன் டவலால் மூடி ஒரு 45 நிமிஷம் அப்படியே விடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் டோ மேக் பண்ணி 45 நிமிஷம் முடிஞ்சுது. இப்போ நாங்கள் எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாவ், இங்கே பாருங்கள், நல்லா சொப்டாக நல்லா ஊதி வந்திருக்கு. பாருங்கள் எப்படி சொப்டாக இருக்குன்னு பாருங்கள். இது தெரியுமா நம்புகிறேன். நீங்கள் நாங்கள் இப்போ pizza சோஸ் மேக் பண்ணுறதுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் விட்றேன். பாருங்க, நல்லா எண்ணெய் சுட்டுட்டுது. சின்ன சின்ன நல்லா சொப் பண்ணி வச்சுருக்கிறேன் வெங்காயம், அதை போடுறேன். அது மாதிரி உள்ளியும் நல்லா சின்னனாக சொப் பண்ணி வெட்டி வச்சுக்கிறேன், அதை போடுறேன். ரெண்டும் நல்லா வதங்கட்டும்.
இப்போ பாருங்க, நாங்கள் போட்ட இஞ்சி உள்ளியும் வெங்காயமும் நல்லா கண்ணாடி பதமாக வந்துட்டுது. இந்த டைமில் நாங்கள் அடித்து வச்சிருக்கிற தக்காளி சோஸை விட போகிறோம். இது நாங்கள் வீட்டில் என்னென்ன ஈஸியாக pizza சோஸ் மேக் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நல்லா சேர்த்து விடுவோம். இப்போ நாங்கள் இதுக்கு அளவான உப்பு போட போகிறோம். இது மீடியம் ஹீட்லாம் வச்சு நீங்கள் குக் பண்ணணும். ஏன்னு சொன்னால் அது தெரிச்சு பறக்கும். அடுத்ததாக இதுக்கு நாங்கள் சில்லி ஃப்ளெக்ஸ் போடுறோம். அடுத்ததாக நாங்கள் கச்சப் விடுறோம். கச்சப் 2 டேபிள் ஸ்பூன் கச்சப். கச்சப் விட்டால் நாங்கள் எங்களுக்கு ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது நான் கஸ்தூரி மெட்டி போடுறேன். இது வந்து ஆப்ஷனல், இது நல்ல வாசமாக இருக்கும். நீங்கள் விரும்பினா போடுங்க, விருப்பம் இல்லாட்டி விடலாம். இது நல்ல வாசம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கஸ்தூரி மிட்டின்னு சொன்னால் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கஸ்தூரி மிட்டின்னு சொன்னால் வெந்தய இலையை காய வச்சிருக்கிறது. அந்த வெந்தயில நல்ல வாசம், அதுக்கு தான் நான் போட்டேன். நான் உங்களுக்கு அது பிடிச்சா போடுங்க, பிடிக்காட்டி விடுங்க. இப்போ பாருங்க, கூட pizza சோஸ் ரெடி ஆயிட்டுது.
இப்போ உங்களை விளங்கு பண்ண நம்புறேன். பாருங்க, நல்ல அளவான திக்காக வந்துட்டுது. நாங்கள் நிப்பாட்ட போகிறோம். இப்போ பாருங்க, டோஃப் நல்லா வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதை அளவாக எடுப்போம். இப்போ நாங்கள் pizza சோஸ் மேக் பண்ணுறதுக்கு தட்டில் எண்ணெயை பூசுவோம். சாரி, pizza மேக் பண்ணுறதுக்கு எண்ணெய் பூசிட்டு இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இதை நல்லா ரவுண்டாக தட்டி எடுப்போம். இப்போ பாருங்கள், நாங்கள் pizza தட்டுக்கு எண்ணெய் பூசி வச்சுருக்கிறோம். இந்த pizza டோ வந்து உள்ளுக்குள்ளே சுருங்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் மாற்றுவுறோம். அது வந்து இப்படி நீங்கள் இந்த மாத்துவா விட்டீங்கன்னா அந்த எண்ணெயோட இழுபட்டு வந்துடும். அதுக்காக தான் இந்த மாற்று ஊறது. இப்போ நாங்கள் தட்டி இருக்கிற இதை எடுத்து உள்ளுக்கு வச்சுட்டு அதே மாதிரி தட்டி சேவ் பண்ணி விடுவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாம் தட்டிட்டோம். இனி நாங்கள் இதுக்கு அளவான சோஸ் விட போகிறோம். அதை நாங்கள் இப்போ சேவ் பண்ணி விடுவோம். இப்போ பாருங்கள், pizza சோஸ் போட்டுட்டோம். இப்போ நான் இதுக்குள்ள சீஸ் போட போகிறேன். மஸ்ரூம், அதாவது காளான் போடுறேன். இப்போ நாங்கள் இந்த pizzaக்கு தூணா போட போகிறோம்.
தூணா ஃபிஷ் தான் போட்டு, தூணா ஃபிஷ் போட்டு தான் நான் pizza செய்ய போகிறேன். இப்போ பாருங்க, இது அளவான உப்பு போடுறேன், தூள் போடுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இதை போட போகிறேன். நான் க்ரீன் பெப்பர் வைக்கிறேன். இதுக்கு மேலே இப்போ நான் சீஸ் போடுறேன். இப்போ நான் அவனை ஆன் பண்ணிவிட்டு 380 ஃபைல வச்சுருக்கிறேன். இதை நாங்கள் உள்ளுக்கு வைப்போம். இப்போ பாருங்க, 29 நிமிஷம் விட்டுருக்குறேன். 30 நிமிஷம் பார்த்து எடுக்கலாம். நீங்கள் டோ மொத்தமாக செய்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக எடுக்கும். கொஞ்சம் மெல்லிசா செய்தால் குயிக்காக எடுக்கலாம். பார்த்து எடுப்போம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 7 நிமிஷம் இருக்குது. ஆனால் எங்களுக்கெல்லாம் பேக் பண்ணப்பட்டுட்டு நாங்கள் வெளியே எடுக்க போகிறோம். நாங்கள் கட் பண்ண போகிறோம்.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நாங்கள் pizza கட் பண்ணிட்டோம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். வாவ், சூப்பராக இருக்குது. மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.